பழங்களின் பெயர். ஆப்பிள்,
ஆப்பிள்,
ஆரஞ்சு,
ஆரஞ்சு,
மாதுளம்பழம்,
மாதுளம்பழம்,
திராட்சை,
திராட்சை,
அன்னாசி பழம்,
அன்னாசி பழம்,
பப்பாளி,
பப்பாளி,
சீத்தாப்பழம்,
சீதாப்பழம்,
கொய்யாப்பழம்,
கொய்யாப்பழம்,
மாம்பழம்,
மாம்பழம்,
தர்பூசணி,
தர்பூசணி,
சப்போட்டா,
சப்போட்டா,
ஸ்ட்ராபெரி,
ஸ்ட்ராபெரி,
பலாப்பழம்,
பலாப்பழம்,
வாழைப்பழம்,
வாழைப்பழம்,
நாவல் பழம்,
நாவல் பழம்,
பேரிச்சம்பழம்,
பேரிச்சம்பழம்,
முலாம்பழம்,
முலாம்பழம்,
கிவி பழம்,
கிவி பழம்,
டிராகன் பழம்,
டிராகன் பழம்,
ரம்புட்டான் பழம்,
ரம்புட்டான் பழம்,
மங்குஸ்தான் பழம்,
மங்குஸ்தான் பழம்,
லிச்சி பழம்,
லிச்சி பழம்,
நட்சத்திர பழம்,
நட்சத்திர பழம்,
முந்திரி பழம்,
முந்திரி பழம்,
புளியம்பழம்,
புளியம்பழம்,
ப்ளூபெர்ரி பழம்,
ப்ளூபெர்ரி பழம்,
ஆப்ரிகாட்,
ஆப்ரிகாட்,
அவகோடா பழம்,
அவகோடா பழம்,
ராஸ்பெர்ரி பழம்,
ராஸ்பெர்ரி பழம்,
பிளாக்பெர்ரி பழம்,
பிளாக்பெர்ரி பழம்,
எலுமிச்சம்பழம்,
எலுமிச்சம்பழம்,
தக்காளி பழம்,
தக்காளி பழம்,
துரியன் பழம்,
துரியன் பழம்,
பேஷன் பழம்,
பேஷன் பழம்,
இலந்தை பழம்,
இலந்தை பழம்,
அத்திப்பழம்.
அத்திப்பழம்.